Coimbatore நகரில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாவதை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்று அக்டோபர் 19 கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனார் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் இணைந்து பல்வேறு முக்கிய இடங்களை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். முதலில் அவிநாசி மேம்பாலம் அருகே மழைநீர் தேங்காமல் விரைவாக வெளியேற்றுவதற்காக நிறுவப்பட்ட கூடுதல் மின் மோட்டார்களின் செயல்பாடுகளை அவர்கள் ஆய்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து சுண்டக்காமுத்தூர் சாலை சந்திப்பு பகுதியில் செல்வ சிந்தாமணி குளத்தில் இருந்து பெரிய குளத்திற்கு செல்லும் உபரி நீர் வடிகால் அமைப்புகளை ஆய்வு செய்து நீர் சீராக பாயும் வகையில் தடைகள் அகற்றப்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். பின்னர் செல்வ சிந்தாமணி குளத்தில் நேரில் சென்று வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேற்கொள்ளப்பட்டுள்ள உபரிநீர் வெளியேற்ற பணிகளை ஆய்வு செய்தனர். அதேபோல் திருச்சி சாலை பெக்ஸ் பள்ளி அருகே கிழக்கு மண்டலத்திற்குட்பட்ட கால்வாய் தூர்வாரும் பணிகளை ஆய்வு செய்து நீர்த்தேங்கல் ஏற்படாத வகையில் அனைத்து வடிகால்களும் துலக்கப்பட்டு பராமரிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டன. இவ்வாய்வில் துணை ஆணையர் குமரேசன், உதவி ஆணையாளர்கள் செல்வி நித்யா மற்றும் ராம்குமார், உதவி செயற்பொறியாளர் ஹேமலதா கருப்பசாமி, சுகாதார அலுவலர் குணசேகரன், உதவி செயற்பொறியாளர் ராஜேஷ் கண்ணா, கணேசன், சதீஷ்குமார், சுகாதார ஆய்வாளர் தனபாலன் உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் பங்கேற்றனர். மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி சார்பில் மழை பாதிப்புகளை தவிர்க்க 24 மணி நேர கண்காணிப்பு குழுக்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.